உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் சுவடியாசான் எனது வணக்கத்தை கூறி, அன்பர்களுக்கு 25/1/2024 சோபகிருத ஆண்டு தை மாதம் இந்த தைப்பூச பௌர்ணமி நன்னாளில் அன்பர்களுக்கு அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே அரங்கர் தொலைக்காட்சிக்கு மகான் சுப்பிரமணிய பெருமானுடைய அருளாசி விளக்கத்தை அன்பர்களுக்கு ஆசான் வேண்டுதல் வைத்த வண்ணம் துறையூர் ஓங்கார குடிலில் தொடர்ந்து அன்னதானம் நடக்க ஆசி அறிவுரை கேட்க, மாதவசியே ஆறுமுக அரங்கா, மண் உலகை காக்க வந்த ஞான தேசிகா, பொருள்பட துறையூர் ஓங்கார குடிலில் புகழுவேன் தொடர்ந்து அன்னதானம் நடக்க ஆசி அறிவுரை. ஆசி அறிவுரையை சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் சோபகிருது தைப்பூச நன்னாளில். சோபகிருத ஆண்டு தைப்பூச நன்னாளில் குருநாதர் சுப்பிரமணிய பெருமானிடத்தில் ஓங்காரக்குடிலின் அன்னதானம் தொடர்ந்து நடக்க ஆசி அறிவுரையாக கேட்க, அதற்கு அருளாசிதனை முருகப்பெருமானும் அருள வருகின்றார். வாசி வென்ற ஞானிகள் படைக்குடில் தர்மத்தை வற்றாது வளம் வந்து காத்து வர ஓங்கார குடிலின் அன்னதானம் தர்மம் மகான்கள் ஞானியர் படைகளால் பெரும் பாதுகாப்பாக அவர்கள் வளம் வர இந்த தர்மம் நடந்து வர பாதுகாக்கப்பட்டு வர வருகவே ஓங்காரக்குடிலின் அன்னதானம் வையகம் வியக்கும் வண்ணம் வளர்ந்தோங்கும். அதனால் உலகே திரும்பி பார்க்கும் வண்ணமும் வியக்கும் வண்ணமும் இப்படிலாம் ஒரு தர்மம் செய்ய முடியுமா அப்படின்னு வியந்து பார்க்கும்படி இன்னும் வளர்ந்தோங்குங்கிறாரு. தர்மசாலைகள் கணக்கில் அடங்கா வண்ணம் பெருகி தலைவன் அரங்கனே எனும் முழக்கம் குறையா உலகமெல்லாம் ஓங்கார குடிலின் கிளை சங்கங்கள் உருவாகும். அது கணக்கில் அடங்காத வண்ணம் அளவுக்கு அதிகமான தர்மசாலைகள் பெருகி தர்மமும் வளரும். அந்த சாலைகள் கிளைகள் அத்தனையிலும் தலைவன் அரங்கனே எனும் முழக்கம் என்றும் குறையாத வண்ணம் ஓங்கார குடிலின் தர்மம் குவலயம் எங்கும் விரிந்து பரவக்கூடும். உலகமெல்லாம் இந்த தர்மம் வளரக்கூடும் பரவக்கூடுங்கிறாங்க.